ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ நேற்றுலேருந்து என்ன பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, வடவாம்பலத்தில் ஆத்மபோதேந்திராள் அதிஷ்டானத்தை mahaperiyava எப்படி கண்டுபிடிச்சார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சுப்பிரமணிய ரெட்டியாரை வர சொல்லியிருக்கார். பெரிய நிலச்சுவார்ந்தார் அந்த வடவாம்பலம் பக்கத்தில். அவர் வந்த உடனே தாசில்தாரை கூட்டின்னு வர சொன்னார். தாசில்தார் வந்துட்டார். அந்த வடவாம்பலத்தில் குறிப்பிட்ட இடத்தை, அதாவது Adishtanam இருப்பதாக சொல்லப்படுகின்ற இடம், mahaperiyava தீர்மானத்தில் எதுவுமே தெரியாதுங்க. அந்த இடத்த பற்றி ஏதான குறிப்பு இருக்கான்னு கேட்குறார். தாசில்தார் உதட்டை பிதுக்கிறார். அப்படி ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறார். mahaperiyava சொல்கிறார், 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்தது, 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னா இப்போ 300 வருஷத்துக்கு முன்னாடின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. mahaperiyava சொல்கிற 200 வருஷத்துக்கு முன்னாடிங்கிற 200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வடவாம்பலம் பக்கத்தில் பெண்ணையாறு ஓடித்து. அந்த பெண்ணையாறு காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தள்ளி போய் அந்த ஊரை விட்டு ரொம்ப ஒதுங்கி போச்சு. அந்த ஊரை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுது. அந்த வடவாம்பலத்தில் இந்த பெண்ணையாருக்கு பக்கத்தில் ஆத்மபோதேந்திராள் அப்படின்னு kanchi kamakoti peetham 58வது ஆச்சாரியராக இருந்த பீடாதிபதியோட Adishtanam அங்கே தான் இருந்தது. ஆனால் ஆற்று வெள்ளத்தில், அடிச்சுன்னு வர வெள்ளத்தில் அது மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. அது இருக்கிற சுவடு தெரியல, அது எங்கே இருக்குன்னு தெரியல.
இந்த பெண்ணையாற்றில் தை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து 5ஆம் தேதி வரைக்கும், தை மாதம் முதல் 5 தேதியில் கங்கையாகப்பட்டவள் இந்த பெண்ணையாற்றில் வருவதாக ஐதீகம். அதாவது இந்த ஜலத்தில் குளிச்சா கங்கையில் நீராடின பலன் கிடைச்சிது. இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது மகாபெரியவா சொல்கிறேன். இப்போ துலாஸ்டானம்லாம் பண்ணுறோம் பார்த்தல, மாயவரத்தில் துலாஸ்டானம்னு ஐப்பசி மாதம் 30 நாள் பண்ணுறோம். அதே போல் மாசி மகம்னு சொல்லிட்டு அந்த மாசி மகஸ்நானம் பண்ணுறோம். அது மாதிரி இந்த பெண்ணையாற்றில் தை மாதம் முதல் 5 நாள் அந்த நதி நீரில் கங்கை இருப்பதாக ஐதீகம். இதெல்லாம் ஒரு காலத்தில் பல்வேறு இடங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து அங்கே ஸ்நானம் பண்ணுவார். இதை mahaperiyava சொல்கிறார். இதை தாசில்தாருக்கு சொல்லிட்டு, இந்த பெண்ணையாத்துங்கரையோரம் தான் வடவாம்பலத்தில் இந்த ஆத்ம போதேந்திராளோட Adishtanam இருந்ததுன்னு சொன்ன உடனே தாசில்தார் சொல்கிறார், அப்படி எதுவும் குறிப்பு எங்கள்கிட்ட இல்லையே Periyava அப்படிங்கிற. அவள்கிட்ட குறிப்பு இல்லை. இதில் என்ன யோசிக்கணும், என்ன நம்ம பெருமைப்படணும், என்ன சந்தோஷப்படணும் அப்படின்னா, ஒரு அரசாங்க குறிப்புகளே இல்லாத ஒரு இடத்தை mahaperiyava தனது தவ வலிமையால் கண்டுபிடிக்கிறார். இப்போ நம்ம ஒரு தெருவுக்கு போகிறோம், நம்ம நண்பரோ சொந்தக்காரரையோ ஒருத்தர் பார்க்குறதுக்காக ஒரு தெருவுக்கு போகிறோம். வீட்டு நம்பர் இருக்குது, இங்கே தேடுறோம், அங்கே தேடுறோம், அங்கே தேடுறோம், இந்த பக்கம் தேடுறோம், நம்பர் கண்டுபிடிக்க முடியல, நம்ம கஷ்டப்படுறோம். ஒரு தெருவில் வீட்டு நம்பர் குறிப்பிடப்பட்டிருக்கிற தெருவில் ஒரு வீட்டை சரியான முகவரி இருந்தே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பூமிக்குள்ள எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் புதைந்து போன ஒரு அதிஷ்டானத்தை Kanchi காமகோடி மடத்தில் தனக்கு முன்னால் குருவாக இருந்த ஆத்ம போதேந்திராள் அதிஷ்டானத்தை mahaperiyava கண்டுபிடிக்கிறார். எப்பேற்பட்ட ஞானி mahaperiyava! இந்த மகானுக்கு எப்பேற்பட்ட ஒரு தவ வலிமை இருந்தால், குருவினுடைய அனுகிரகம் இருந்தால், இறைவனுடைய பரிபூர்ணமான ஆசிகள் இருந்தால் இது போல Periyava கண்டுபிடிக்க முடியும். Periyava ளை நடமாடும் தெய்வம் நடமாடும் தெய்வம்னு சொல்கிறோமே, அது சும்மா ஒரு உயர்வு நவிற்சிக்காக சொல்லப்பட்டது அல்ல. சும்மா ஒரு தகுதியே இல்லாத ஒருத்தருக்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்கறதால நம்ம படிக்கிறோம் இப்போ, அதுபோல் கிடையாது. இது மகா பெரியவான்னா அவர் தான் mahaperiyava.
அவர் தான் Periyava, அவரை விட யாரும் கிடையாது. அவர் கண்டுபிடிக்கிறார். ஊரில் யாருக்கும் தெரியல, அங்கே இருக்கிற தாசில்தாருக்கு தெரியல. ஆனால் mahaperiyava தாசில்தாருக்கு சொல்கிறார். தாசில்தார் சொல்கிறார், அப்படி ஒன்றும் இருக்கிறதா தெரியலையே Periyava அப்படின்னு சொன்னோடனே Periyava அவருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிட்டார், போயிட்டார். அதுக்கு மேலே Periyava அவர்கிட்ட பேசலை, அனுப்பிச்சிட்டு போயிட்டார். அடுத்து ஒரு 2-3 நாள் போகிறது. ஒரு நாள் ராத்திரி ஒரு 10 மணி, கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுத்து ராத்திரி. எல்லாம் சிப்பந்திகள்லாம் சில பேர் படுத்துட்டா, எல்லாம் படுத்துட்டா. இந்த Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ணுற லக்ஷ்மி நாராயணனும் இன்னொருத்தரும் கூட படுத்துட்டா, 2 பேரும் படுத்துட்டா. திடீர்னு ஒரு 10, 10:15 மணி வாக்கில் பெரிய ஒரு சொடக்கு போடுவார். ஒரு சொடக்கு இப்படி போடுவார். போட்டாச்சுன்னா அந்த சவுண்ட் அப்படி இருக்கும். 2 பேரும் எழுந்து உட்கார்றா. லக்ஷ்மி நாராயணன் இன்னொருத்தர் எழுந்து உட்கார்றா. Periyava தான் சொடக்கு போட்டு கூப்பிட்ருக்கான்னு தெரிஞ்சு கொடுத்து உடனே Periyavaன்ட்டு கிட்டக்க வந்து Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணி Periyava அப்படிங்கிற. 2 பேரும் இப்போ என் கூட கிளம்புங்கோ, கையில் ஒரு டார்ச் லைட் எடுத்துங்கோ, நம்ம வடவாம்பலம் போகிறோம் அப்படிங்கிற. எங்கே போகணும்? வடவாம்பலம். அந்த காலத்தில் பாதி இடத்துல கரண்ட்டே கிடையாது. ஒரு 1.5-2 கிலோமீட்டர் நடக்கணும். அந்த ரோடு எப்படி இருக்கும் தெரியாது. ஒரு டார்ச் லைட் மட்டும் எடுத்துக்கோ அப்படிங்கிற. Periyava சொல்லியாச்சுன்னா அதுக்கு யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. இல்லை Periyava நான் வரல, இவனை கூட்டின்னு சொல்ல முடியாது. Periyava யாரை சொல்கிறாலோ அவள் போயாகணும். இவ 2 பேர் டார்ச் லைட் எடுத்துன்ட்டா. எடுத்துட்டு கிளம்பி போயிட்டா. வடவாம்பலம் போகிற. வடவாம்பலம் போனால் ஒரு 1.5-2 ஆறுது. வடவாம்பலம் போயாச்சு. வடவாம்பலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அங்கே இருக்கிற நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல Mahaperiyava பார்த்துட்டு அந்த இடத்துல உட்கார்ற. உட்கார்ந்து ஒரு தவத்தில் இருக்கிற ஒரு தவம் அந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தவத்தில் இருக்க. இந்த லக்ஷ்மி நாராயணன் கூட இருக்கார், கூட பண்ண இன்னொரு சிப்பந்தியும் பக்கத்தில் இருக்கார். ஒரு 2 மணி நேரம் mahaperiyava தவத்தில் இருந்துட்டு ஒரு 4 மணிக்கு Periyava கண்ணை திறந்துட்டு எழுந்திருக்கிறார்.
ஜாடை காமிக்கிறார், வாங்க போகலாம் அப்படின்னு முகாமுக்கு கிளம்பிட்டார். முகாமுக்கு வர ஒரு 6 மணி சூரிய உதயத்துக்கு முன்னாடி முகாமுக்கு வந்துட்டார். எங்கே? விழுப்புரத்தில் பாபுராவ் சத்திரத்துக்கு வந்தாச்சு. திடீர்னு கிளம்புறார், வடவாம்பலம் போகணும்னு சொல்லிட்டு. வடவாம்பலத்துக்கு வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல mahaperiyava தவம் இருந்துவிட்டு சுமார் 2 மணி நேரம் தவம் இருந்துட்டு கேம்புக்கு வந்தாச்சு. இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.